மேலும் கீழும் மூச்சு வாங்கி மெல்ல நடந்தனள். முட்டி உதைக்கும் பிள்ளைதனை வயிற்றில் சுமந்தனள்.
ஹாய் my families, நான் உங்கள் ரூபி. இன்றைக்கி வந்து அஸ்வின் சாரோட வளகாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். 5th வந்து வளகாப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்ததே லேட்டாக தான் வந்திருக்கோம். கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வர்றது கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏய் அஸ்வின், நாங்களும் இன்னொரு தடவை வரோம்டா. இதே மாதிரி ஷார்ட்ஸ்ல வந்துட்டோம், விளாக்ல ஒரு தடவை வரோம்.
எடுத்து நீயே வச்சுக்கோமா.
ரூபி, அப்ப இந்த தடவை அதே வீடியோ. ரெண்டு வீடியோ பார்த்துருக்கேன் நானு. இதே மாதிரி எனக்கு வேணும்.
அப்படிங்க பாருங்க, நீங்களும்
மனக்குளிர். எனக்கே அப்படிதான் இருந்துச்சு. போஸ் போஸ் இருந்தெல்லாம் பொட்டு வைக்க மறந்துட்டேன். ரூபி, நீங்க பாட்டு பாடுவீங்கன்னு நாங்க எதிர்பார்த்தோம். ரூபி, அந்த வளையல் போடுறப்ப ஒரு பாட்டு பாடுங்க ரூபி. வெயிட்டிங், பாடுங்க.
அப்படிங்க பாருங்க, அப்படிங்க பாருங்க, இங்க பாருங்க.
வளையல்ல கை வச்சுட்டு
அண்ணா, அஸ்வின் கையை பிடிச்சுக்கோங்கண்ணா.
இங்க
ஆசீர்வாதம். போஸ் கொடுத்துட்டு அப்புறமா போடுங்க.
போடுற மாதிரி போஸ் கொடுக்கணும், அப்புறம் போடணும்.
இப்படி இப்படி வச்சுட்டு போஸ் அப்புறமா போடுங்க.
எங்க பாருங்க.
ஒண்ணு எனக்கு போடவும் தெரியல, போஸும் கொடுக்க தெரியல.
போட்டுடலாமா?
போட்டுடலாமா?
போட்டுருங்க, ஆசீர்வாதம் பண்ணிருங்க. அந்த பாட்டு ஒரு லைன் பாடுறது.
அஸ்வினுக்கு ஒண்ணு சாருக்கு. மாப்பிள்ளை தங்கத்தும் கேக்குறாரு.
பெருசா வேணுமா சிறுசா வேணுமா? அப்ப ரெடி பண்ணிடலாம்.
அதுக்கு தான் ரெண்டா பெருசுங்கிறீங்களா சிறுசுங்கிறீங்களா?
இல்ல அதான்
பாய் வச்சிருக்கா போடுறீங்க.
ரெடி பண்ணிடலாம், தனியா பேசுங்க.
அதே லைட்டோட பின்னாடி வாடா கதிர. ஒரு நிமிஷம் அப்படியே அது போடுற மாதிரி போடும்.
அஸ்வின் உனக்காக நான் வாங்கிட்டு வந்தேன். ஆமா,
சாதனையெல்லாம் இருக்குது உங்களுக்கு.
என்ன ஒரு தனியா போய் பப்ளிக்கா பாத்துறாரு எல்லாத்தையும்.
பப்ளிக்கா
பார்த்தா போதும், குங்குமம் போட்டதா இருக்கு.
அப்படி இல்லைங்க.
பொருளை காமிச்சா தானே ஆகும், வெறும் பாக்ஸ் காமிச்சா.
சரி, பிரிச்சுக்காங்க பிரிச்சுக்காங்க, பிரிச்சுட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இருக்கிற அளவுக்கு அஸ்வின் ஏன்
இருக்கு.
முன்னாடி போ, முன்னாடி போ.
பயப்படுறாங்க அளவுக்கு?
முகேஷ் முன்னாடி போ, முன்னாடி போ. அதானே கவர் பிடிக்கிற உள்ள போ.
அஸ்வின் வேற ஏதாவது இருக்கு போது அஸ்வின்.
வெயிட்டும் கொஞ்சம் கம்மியா தான் இருந்துச்சு.
ஓ, நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
பேப்பர் கிளியக்கூடாது.
என்ன என்னது
பேப்பர் கிளியக்கூடாது.
வளையலா? ஸ்வீட்டா? ஸ்வீட்டோட கொண்டாடு.
ஸ்வீட் லட்டு லட்டு.
இல்ல அதுதான் அவங்க பேரன் தான் காட்டிட்டான்.
அதத்தான் அஸ்வின் கேக்குறேன். ஏய், எனக்கே ஆர்வமா இருக்குடா.
ஏய் க்ளோஸ் போடா.
அங்க இருக்கு ரியாக்ஷன்.
ரியாக்ஷன் கொடுக்குறான்.
சாக்கா சாக்காடா.
ஒரு அடியை போட்டுங்க.
ஆ ஓகே,
ஏய், என்னடா அது?
ஆர்வமா இருக்கு.
அஸ்வின்
அப்படியே இங்க பாருங்க. அப்படியே காட்டிருங்க.
முருகர் தான் வர போறாரோ?
ஆமாண்டா,
அண்ணா, இவன்
எல்லாம் வந்து அக்கா செய்வாங்க.
இங்க பாருங்க கலர்.
இந்த பிள்ளை வேற அழுது அழுது நம்மளே அழுவ வச்சிட மாட்டேங்குது.
நெருக்கமான வரும்போது அழுதுட்டாங்க.
ஐயா
பக்கத்துலயே இருக்காங்க. சே சே சாரு, ஏ நீ அழுதாவே தேம்பு கம்ம. அதுக்குதான் ரொம்ப நேரம் நிக்காம நம்மளே வந்து நம்ம லேட்டா வந்ததுனால அவங்க நம்ம வரமாட்டோம்னு நினைச்சிட்டாங்க.
இருங்க சொல்லுவாங்க.
அது நாங்க வரமாட்டோம்னு நினைச்சோம். எப்படி வராம இருப்போம், கொஞ்சம் லேட்டு தான் ஆயிடுச்சு.
சரி, ஒரு போட்டோ எடுத்துக்கோங்களேன். அப்புறம் சந்தியா சித்தியில ஒரு போட்டோ எடுக்கோங்க.
சிரிச்ச மாதிரி
அஸ்வின் அழுகுறான் நல்லா பாரு.
அஸ்வின் அடிச்சா சிரிக்கும் சாரு.
அஸ்வின் எப்படி சாரு கார் ஓட்டுவான்? அழுகைய கூட சிரிப்பா மாத்துறது.
நாளைக்கடா.
அப்படிங்களா? இப்போ நாங்க போனா சாப்பாடு வச்சிருப்போம்.
இல்ல சாப்பாடு எங்க விளையாட போற? அந்த அக்காவை காணமே.
ஒருத்தர் கேக்குறாங்க.
ஏ ஜெய் போயிட்டு வா.
ராஜா நான் போறேன்.
இப்ப அவனை வர சொல்றியா?
செல்லு செல்லு இங்க ஓட்டுறேண்ணே.
வரியாடா?
இல்ல இல்ல, நீ
எப்படி அவங்க ஜோடியா போனாங்க. என் ஜோடி நீ தானே, ஏன் இங்க போனாலும் வர மாட்டேங்கிற?
அக்கா ராஜா வர சொல்லுங்க.
என்ன சொல்லி விரட்டிட்டு இருக்கேன்.
போ போ போ. சரி போ, நான் வீடியோ எடுக்கிறேன் போ.
இருக்கு அவங்க
ஏண்டா அந்த பிள்ளை ஆசையா கூப்பிடுது, போடா.
எனக்கு அங்க போனா என்ன பண்றதுலே ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
நீ சோறு அந்த பிள்ளை ஊட்டுறது வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோண்டா. உங்க போனுங்க இதா? நானும் அதுதான் சொன்னேன், ஆனா வரமாட்டேங்குது. கண்ணுல கங்கணம் கட்டிட்டு வரியா? டேய் பக்கத்துலயாச்சும் நில்றா. நான் வேடிக்கை பாக்குறேன்.
என்னைய சேர்க்கவே கூடாது.
வாய் திறந்து
ரெடி இல்ல, கேமரா பார்க்கலாங்க. Ready, smile smile. எங்க பாருங்க,
எங்க பாக்குறது?
எங்கேயாவது பாருங்க ஐயா, உங்க போன ஒரு டைம் பாருங்க ப்ளீஸ். 3D மாதிரி.
இந்த போனா
இங்க வரணும்.
உனக்கு இப்படி ஓட்டு போட்டிருக்காங்கிற மாதிரி இருக்காங்க.
வேணுமா?
மத்தவங்க பிரச்சனை இல்ல, அவங்க வேற போட்டோல
கேட்டிருக்காங்க.
அப்ப என்ன பண்ணும்? எங்களை எல்லாரும் கண்ணு திறக்க சொல்லி ஒரு போட்டோ
எல்லாரும் கண்ணை மூடிட்டாங்க.
பாருங்க, இங்க பாருங்க, சரிங்க. Ready, smile. இருங்க இருங்க தம்பி, வாய
இழுத்துக்கு போல. இங்க மாதிரி இழுக்குது.
Okay okay.
உங்க பேர குழந்தை தானே வரப்போகுது, எடுங்க நீங்களே. எல்லா ட்ரெஸ்ஸையும் கழியணும்ட்டு எடுத்து
சாப்பிட போறோம். Valakappu sappadu.
Valakappu sappadu
வாங்க சாப்பிடலாம்.
நாங்க சாப்பிடவே ஆரம்பிச்சாச்சு.
வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
இந்தாங்க.
ஹலோ ஹலோ, வாங்க சாப்பிடலாம். சொல்றா.
வீட்லயே செஞ்சதுங்களா?
அவுட் ஆஃப் சர்வீஸ்டா, காட்டுக்குள்ள இருக்கேன்.
அந்த காலு அப்படிதான் வந்துட்டு டாடி புண்ணாயிடுச்சுன்னா சூப்பர் புண்ணு உனக்கு அது செம்ம டென்ஷன் ஆயிரும்.
இதுல பாருங்க.
நீ போன கொடு. சாரு சாருட்ட பாரு.
கூறாங்கல் கண்ணாலி வாசந்தி பாண்டி. அவ்வளோதான், ரெடியா? அவ்வளோதான், ரெடி. ம்.
இன்னொரு டைம் பண்றா.
டெய்லி இதே ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறானாமா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. சாப்பாடெல்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. வீட்டிலேயே தான் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஃபங்க்ஷன் முடிஞ்சு ரொம்ப நேரம் அங்கே ஜாலியாக அப்படியே பேசிக்கிட்டு இருந்துட்டு இப்போ தான் மதியமாக ஒரு 3 மணி போல் கிளம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ்க்கு நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திப்போம். பாய்.